வீட்டில் இருக்கக்கூடிய பிரெட்டை வச்சு ஒரு டேஸ்டியான குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வந்து கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் தயிருக்கு பதிலாக மோர் இருந்தால் கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 5-6 துண்டு பிரெட்டை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மோர் கூட இதையும் நல்லா வந்து சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் எடுத்து வச்சுருங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து அந்த பிரெட் அதில் வந்து ஊறி வரணும். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை வந்து அந்த மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. ஒரு கப் வந்து ரவை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் வந்து தயிர் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வேண்டி ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு இன்னொரு மிக்சிங் பவுலில் வந்து அதை மாற்றிக்கோங்க. இது கூடவே வந்து பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், கேரட்டு, அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வேண்டி நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கலருக்கு வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பும் பேக்கிங் சோடாவும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம குழி பணியார கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஊற்றிட்டு ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான குழி பணியாரம் வந்து ரெடியாகும்.